மிஸ்டர் டி என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம தனுஷ் இருக்கார் இல்லையா, அவரோட நடிப்புல வெளியாக காத்திருக்க திரைப்படம் தான் குபேரா. அந்த திரைப்படமானது எப்ப வெளியாக போகுது அப்படின்ற அப்டேட் தான் இப்ப கிடைச்சிருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு, குபேரா எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். தமிழ் சினிமாவுல ஒன் ஆஃப் the star அப்படின்னு சொல்லலாம் தனுஷ. கடைசியா தனுஷோட டைரக்ஷன்ல ராயன் திரைப்படமானது வெளியாகி இருந்துச்சு கடந்த ஆண்டு. இந்த படத்துக்கு அப்புறம் திரும்ப ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு தனுஷ். அந்த ஒரு படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படம் வெளியாகி இருந்துச்சு. இந்த படம் மட்டும் இல்லாம அடுத்ததா இட்லி கடை அப்படின்ற படத்தை அவரே நடிச்சு அந்த படத்தை அவரே இயக்கிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து டைரக்ஷன்ல இறங்கி இருக்கக்கூடிய தனுஷ் ஒரு ஹீரோவா மட்டும் நடிச்சிருக்க திரைப்படம் தான் குபேரா. sekhar Kammula இயக்கத்துல தான் இந்த படமானது உருவாகி இருக்கு. இந்த படத்துல தனுஷோட நாகார்ஜுனா மற்றும் ராஷ்மிகா மந்தனா இணைஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட டீசர் வெளியாகி இருக்கு. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் தனுஷ் ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய kubera திரைப்படம் எப்ப வெளியாகும் அப்படின்ற எதிர்பார்ப்பானது தனுஷ் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாவே இருந்துச்சு. இந்த தகவலை தான் இப்ப வெளியிட்டு இருக்காங்க தயாரிப்பு நிறுவனம். இது தொடர்பான அறிவிப்பை ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா ஜூன் இருபதாம் தேதி இந்த திரைப்படமானது திரையரங்குல கோலாகலமா வெளியாகி இருக்கு அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே வழக்கம் போல தனுஷ் ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. தனுஷோட இயக்கத்துல சமீபத்தில் வெளியாகி இருக்க திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த திரைப்படத்தை நீங்களும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட பார்வையில இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.